ஏன் அம்பேத்கர் வந்து யார் கூட ஏன் சேரல? அன்னைக்கு வந்து இந்தியாவின் மகாத்மா அப்படின்னு சொல்லப்படுற காந்தியை ஏன் அவ்வளவு வெளிப்படையாக விமர்சித்தார்? ஏன் அவர் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணல? அந்த அன்னைக்கு வந்து கம்யூனிஸ்ட் அமைப்புகள் இருந்தது, ஏன் அவங்க கூட சேர்ந்து அவர் வேலை செய்யல? அன்னைக்கு வந்து RSS அமைப்பு மிக என்ன ஈஸியாக அம்பேத்கரை வந்து தனக்கு கூட்டின்னு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை அவங்க ட்ரை பண்ணிட்டே இருந்தானுங்க. ஏன் அவங்க கூட அவர் போகல? ஏன் பல முற்போக்கு அமைப்புகள் அன்னைக்கு இருந்தது, இல்லை பல அமைப்புகள் வந்து தீவிரமாக போராடி கொண்டிருந்தார்கள். ஏன் அவர்கள் யாருமே வந்து அம்பேத்கரோடு சேர்ந்து இணைந்து வேலை செய்யல? அப்போ அவர்களுடைய ஒட்டுமொத்த கருத்து என்னவா இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். இந்தியாவின் மிக முக்கியமான அரசியல் கட்சியான காங்கிரஸை வெளிப்படையாக எதிர்க்கிறார். காங்கிரசும் காந்தியும் தீண்டப்படாதவர்களுக்கு செய்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கே போடுறாரு. அந்த புக்கு போடுறதுனால என்னை தூற்றுவார்கள், என்னை வாய்ப்பு கிடைத்தால் என்னை எரிப்பார்கள், கிழித்து அந்த புத்தகத்தை போடுவார்கள், என்ன வேணாலும் செய்வார்கள். ஆனால் நான் யாரை பற்றும் கவலைப்பட போவதில்லை. என் மக்களுக்கு காங்கிரஸ் என்ன தீங்கு செய்ததோ அதை நான் பேசியே ஆவேன்னு சொல்றேன். ஸோ இந்த வாய்ஸ் மேலே நமக்கு ஏதாவது ஒரு என்ன சொல்றது, அது மேலே வந்து ஏதாவது நமக்கு வந்து ஒரு என்ன சந்தேகம் இருக்கா? அந்த வாய்ஸ் எவ்வளோ தனித்துவமான வாய்ஸ். அந்த வாய்ஸ் அன்னைக்கு தனியாக தான் பேசிச்சு, தனியாக தான் கத்துச்சு, தனியாக தான் இருந்தது. ஆனால் அந்த வாய்ஸை காங்கிரஸ் முதற்கொண்டு ஒட்டுமொத்த அமைப்பும் அவரை வந்து என்ன சொன்னாங்க, ஆங்கிலேயரின் கைகூலின்னாங்க. அவர் தனித்து நின்று போராடிட்டு இருக்காரு. காங்கிரஸ் வந்து காந்தியடிகள் வந்து எரவாடா சிறையில வந்து தனி உண்ணாவிரதம் இருக்கிறாரு. அப்போ வந்து அந்த நாடே கொந்தளிக்குது. அவரை கொலை மிரட்டல் செய்கிறார்கள். யார் கூட வந்து நின்னது அன்னைக்கு அவர் கூட? ஆனா அவரை வந்து தன்னை விட்டு குத்தாரா எங்கேயாவது? ரொம்ப பிடிவாதமா இருந்தார். ஏன் பிடிவாதமா இருந்தாரு? அவர் பேசுகிற கொள்கையில் நியாயம் இருந்தது. தன்னுடைய மக்களுக்காக என்னைக்குமே அவர் தன்னை விட்டு கொடுக்காத ஒரு ஆளா இருந்தாரு. சமரசம் இல்லாத மிகப்பெரிய போராட்டவாதியா இருந்தார். ஆனால் அன்னைக்கும் இன்னைக்கு சொல்ற மாதிரி இந்த தலித் வகைமையை நம்ம பேசணும், இது ஒரு ஜாதி அமைப்பு, இது தனித்து நிற்கிறீங்க, இது ஒரு ஐடென்டி பாலிடிக்ஸ், அதே குற்றச்சாட்டுகளை பாபா சாஹேப் அம்பேத்கர் மீதும் வைத்தார்கள். பாபா சாஹேப் அம்பேத்கரை ரொம்ப மோசமா விமர்சித்தார்கள். அவர் வந்து ஆங்கிலேயருடைய கைக்குலி, அவர் வாங்கிட்டாரு, அது பண்ணிட்டாரு, இது பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு ரொம்ப மோசமாக விமர்சித்து கூட அவர் கடைசி வரைக்கும் தன்னுடைய கருத்தில் ரொம்ப பிடிவாதமாக இருந்தார். காங்கிரஸை மிக தீவிரமாக எதிர்த்தார், மற்ற அமைப்புகளை எதிர்த்தார், இந்த அமைப்புகளை எதிர்த்தார். அவர் ரொம்ப முக்கியமான இந்தியாவில் வேற யாருமே எடுக்க முடியாத மிக அற்புதமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை, நான் இந்துவாக பிறந்தேன், இந்துவாக சாக மாட்டேன்னு சொல்லிட்டு இந்தியாவில் பெரும்பான்மையாக இருக்கிற ஒரு இந்து மதத்துக்கு எதிராக மிகப்பெரிய போரை நிகழ்த்தியவர் வேற யாரும் கிடையாது. யார் பண்ணது? இந்த இந்திய மாடர்ன் இந்தியாவை வடிவமைக்க இந்த இந்தியா இந்து மதத்தால் எவ்வளவு சீரழிந்து கிடக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த டெக்ஸ்டை மாத்துறதுக்கு வாங்க நம்ம வந்து பௌத்தர்களாக மாறலாம்னு சொல்லிட்டு மிகப்பெரிய புரட்சியை நிகழ்த்தினார்.
அந்த குரல் அன்னைக்கு விமர்சிக்கப்பட்டது. அந்த குரல், நீ தனித்து நிற்கிற, நீ மக்களோடு சேரல, வா நம்ம டிஸ்கஷன் பண்ணோம், உன்னுடைய டிஸ்கஷன் எப்படி இருக்கணும், நீ உன் லாங்குவேஜை மாற்றிக்க. அவரோட லாங்குவேஜ் இங்கிலீஷ் பேசுறதை கேட்டிருக்கீங்களா இல்லையா? பயங்கர ஸ்டைலாக பேசுவார். உன் லாங்குவேஜை நீ மாற்றிக்க முடியாது, நான் இப்படி தான் பேசுவேன்றாரு அவரு. நீ ஏன் ட்ரெஸ்ஸை போடுற, நீ ஏன் கோட்டு சூட் மாட்டிக்கிற, நீ ஏன் ஷூ போடுற, உன் ஜனங்கள் இப்படி இல்லையேன்னு கேட்குறாங்க. என் ஜனங்க இப்படி மாறணும் தாடா நான் போடுறேன்றாரு. ஸோ இந்த குரலுடைய தனித்தன்மையை அப்பொழுது எப்படி விமர்சித்தார்களோ, ஸோ அதோட தனித்தன்மை, அதை ஏன்னா தலித் தனி வகமை அப்படின்றத பற்றி தொடர்ந்து பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. இது இப்போ இது வந்து என்ன பிரச்சனை இருக்குன்னா, பொது சமூகத்தில் நம்ம யாரு, பொது சமூகத்தில் நம்ம இப்படி ஒரு வகமையை உருவாக்குறதுனால நமக்கு என்ன மாதிரியான விமர்சனங்கள் வைக்கப்படும், நம்ம இப்படி பேசுறதுனால இது எல்லாருமே அக்செப்ட் பண்ணப்படுற ஒரு பாலிடிக்ஸாக மாறுமா, இல்லை நீங்கள் தனித்து விடப்படுவீர்கள். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே முத்திரை தனித்து விடப்படுவீர்கள், அவ்வளோதான். நீங்கள் தனித்து விடப்படுவீர்கள். அப்புறம் நீங்கள் வந்து இங்கே பொது சமூகம் ஒன்றுமையாக இருக்கிறத வந்து நீங்கள் வந்து கலைக்கிறீங்க. இது எல்லாமே பாபா சாஹேப் மேலேயும் வந்து வைக்கப்பட்ட ஒரு விமர்சனம் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இந்த இடத்துல தலித் லைஃப் அப்படின்றது வந்து அப்போ ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தலித் பாலிடிக்ஸில் எந்த அளவுக்கு ஒரு அரசியல் அமைப்பை இது சட்ட ரீதியாக நமக்கு வந்து வாங்கி கொடுத்தாரு அப்படின்றத வந்து தனித்து நின்னே வந்து செயல்பட்டிருக்காரு. ஆனால் அதற்கு பிறகான வந்த அரசியல் கட்சிகள் ஈவன் எல்லாருமே அவர் மேலே விமர்சனம் பண்ண எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, பாபா சாஹேப்பை அக்செப்ட் பண்ணுறாங்க. அவர் வந்து இந்திய அரசியலமைப்பு உருவாக்குவதற்கு வந்து அவரை கூப்பிட்றாங்க, அவர் வரைவு உருவாக்குறாரு. அப்புறம் இந்தியாவுடைய மிக முக்கியமான மாடர்ன் லீடராக ஆகிறாரு. அதுக்கப்புறம் வந்து தலித்துகளுடைய சேரி பகுதிகளில் நுழையணும்னா அம்பேத்கர் ஒரு இமேஜாக வச்சுட்டு தான் எல்லாருமே நுழைஞ்சாங்க. அந்த அளவுக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து மிக முக்கியமான காரணியாக மாறினார். ஸோ அந்த வகையில் வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். அவரை தொடர்ந்து நமக்கு அந்த வெற்றி கிடைக்குதா கிடைக்குமா அப்படின்றது வந்து இப்போ என்ன வருதுன்னா, தலித் லைஃப்பை நாங்கள் எழுத மாட்டோமா, தலித் லைஃப்பை வந்து எங்களுக்கு தெரியாதா, நாங்கள் வந்து தலித்துகளுடைய வாழ்க்கையை எழுதுனா அது தலித் லைஃப் கிடையாதா, இது தலித் வகைமைக்குள்ளே வருமா வராதா? சரி, அப்பதான் நமக்கு ஒரு கேள்வி வருது. தலித் லைஃப்பை எழுதின நான் தலித்துடைய திரைப்படங்களும் படங்களும் இல்லை வந்து நாவல்களும் சிறுகதைகளும் தலித் லைஃப்பை உண்மையிலேயே பிரதிபலித்ததா? அப்பதான் நமக்கு வந்து அதுக்குள்ளே நம்ம வந்து நுழையிறோம். இதுவரைக்கும் எடுக்கப்பட்ட திரைப்படங்களாக இருக்கட்டும், நாவலாக இருக்கட்டும், சிறுகதைகளாக இருக்கட்டும், தலித் லைஃப்பை எப்படி எழுதியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டிய தேவை இருக்குது.